السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وتلك الأيام نداولها بين الناس إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا تسبوا الدهر فإن الله هو الدهر. رواه الطبراني أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். சென்ற உபதேசங்களிலே வெயில் காலத்தினுடைய தீமைகளை பற்றியும் வெயில் காலங்களிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுரைகளையும் நாம் பார்த்தோம். இந்த உரையிலே வெயில் காலத்திலே எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த உரையிலே பார்க்க இருக்கிறோம். இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. மேலும் எல்லா விதமான தீங்கிலிருந்தும், வெயிலினுடைய தீங்கிலிருந்தும், அதனுடைய எல்லா விதமான பலா முசீபாத்துகளை விட்டும் நம் எல்லோரையும், குறிப்பாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தை எல்லாம் வல்ல ரஹ்மான் பாதுகாத்தருள் புரிவானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். வெயில் காலங்கள் அது இன்று இன்றிலிருந்து இல்லை, அது முன்னாலிருந்தே அந்த வெயில் காலங்கள் என்பது இருக்கிறது. இந்த வெயில் காலங்களிலே நாம் சில விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தோம் என்றால் அந்த சில விஷயங்களை விட்டு நாம் தவிர்ந்திருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை அது எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமான முறையிலே இருக்கும். அல்லாஹ் எப்பொழுதுமே இத மாதிரியான காலங்களை சுழற்றுவதன் மூலமாக அல்லாஹ் தாலா தன்னுடைய வல்லமைகளை இந்த உம்மத்திற்கு வெளிப்படுத்துகின்றார். எல்லா நேரங்களும் ஒரே நேரமாக பகலாகவே அல்லாஹ் வைத்திருக்க முடியும், இரவாகவே வைத்திருக்க முடியும், குளிர்காலங்களாகவே அல்லாஹ் வைத்திருக்க முடியும். இருந்தாலுமே கூட இறைவன் இப்படி சுழட்டுவதற்கு காரணம் இறைவனால் எதுவும் முடியும் என்பதை இந்த உம்மத்து விளங்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த உம்மத்திலே நிகழ்த்தாட்டுகின்றார். அப்போ வெயில் காலங்களை நம்ம செய்யக்கூடாத ஒரு நான்கு விஷயங்கள் இருக்கு. அந்த நாலு விஷயத்தை சொல்லி இந்த உரையை நாம் நிறைவு செய்து விடுவோம். வெயில் காலத்தில் தவிர்க்க வேண்டிய முதல் விஷயம், காலங்களை திட்டக்கூடாது. வெயில் காலத்துல ரொம்ப வெயிலா இருக்குதுங்க, ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லி இந்த காலங்களை திட்டக்கூடிய ஒரு பழக்கம் என்பது இந்த உம்மத்திலே அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா காலமே நேரமே சரியில்லை, வெயில் ரொம்ப வாட்டுது, ரொம்ப வெயில் ரொம்ப இதா இருக்குது, உடனே வெயில் மேல என்ன செய்வாங்க, திட்டுவாங்க, காலங்களை திட்டுவார்கள். அல்லாஹ் தஆலா சஹீஹுல் புகாரியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஆதமுடைய மக்கள் எனக்கு நோய்வினை தருகிறார்கள், ஆதமுடைய மக்கள் எனக்கு எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். எப்படி? அவர்கள் காலத்தை திட்டுகிறார்கள். காலத்தினுடைய சுழற்சி என்பது என்னுடைய கையிலே இருக்கிறது. நான் தான் இரவும் பகலுமாக குளிர்காலம் வெயில் காலம் என்று எல்லா காலங்களையும் சுழற்றி கொண்டிருக்கிறேன். என்னை காலமாகிய என்னையே திட்டுகிறார்கள். நான் தான் காலத்தை சும சுழற்றுகின்றேன், என்னையே இந்த காலம் சரியில்லை, இந்த நேரம் சரியில்லை என்று மக்கள் என்னை வருத்தப்பட வைக்கிறார்கள் என்று அல்லாஹ் வருத்தமாக கூறுகிறான். அப்போ காலங்களை திட்டக்கூடாது. தபரானில வரக்கூடிய ஹதீஸு, லா தசுப்பு தஹர, நீங்கள் காலத்தை திட்டாதீர்கள், ஃபைன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தஹர், அவனே காலங்களை இயக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ காலங்களை வெயில் காலங்களாக இருந்தாலும் சரி, குளிர் காலங்களாக இருந்தாலும் சரி, எந்த காலத்தையும் திட்டக்கூடிய ஒரு சுபாவம் என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடாத ஒன்று. இந்த வெயில் காலத்திலும் சரி, இன்னும் எல்லா காலத்திலும் சரி, இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். எந்த காலத்தையும் நேரத்தையும் திட்டக்கூடாது. அப்படி நாம் திட்டினோம் என்றால் இறைவனுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சரி, முதலாவது எந்த காலங்களையும் திட்டக்கூடாது. இரண்டாவது, வெயில் அதிகமாக வீசக்கூடிய வெப்ப அலைகள் வீசக்கூடிய அந்த நேரங்களிலே கடுமையான வேலைகளை செய்யக்கூடாது. வேலைகள் செய்யணும். வெயில் காலங்களாக இருந்தாலும் சரி, மழை காலங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய தொழில்களை நாம் செய்ய வேண்டும். அதற்காக ரொம்ப கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரத்திலே, ரொம்பவும் உஷ்ணமாக இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் எந்த விதமான வேலைகளும் செய்யக்கூடாது. ஒரு பதினோரு மணி ஒரு மணி அந்த சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அடிக்கும், ரொம்ப ஹீட்னஸாக இருக்கும். அந்த நேரத்துல நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க், ரொம்ப அதிகமான வேலைகளை நம்ம செஞ்சோம்னு சொன்னா அது நமக்கு ஏராளமான பிரச்சனைகளை தந்துவிடும். நிறைய பேருக்கு மயக்கமே வந்துடும். நிறைய பேருக்கு அது உடலே ஒத்துக்கொள்ளாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை உண்டாக்கிவிடும். அதனால அந்த மாதிரியான சமயங்கள்ல, ரொம்ப வெயில் அடிக்கக்கூடிய நேரங்கள்ல வேலைகளை செய்யாமல் கொஞ்சம் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நிழலா ஒரு நிழலான ஒரு இடத்திலே அமர்ந்து கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டும். எந்த இடத்திலே அமர்ந்து ஓய்வெடுக்க வேண்டும், எப் நீங்கள் ஓய்வெடுக்கக்கூடிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உட்பட காரூண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நம்ம ஓய்வெடுக்கிறோமா, அந்த இடம் எப்படி இருக்கணும்? நிழல் நிழல் உள்ள பகுதியா இருக்கணும். சில இடங்கள் இருக்கு, நிழலும் இருக்கும் வெயிலும் இருக்கும், நிழலும் இருக்கும் வெயிலும் இருக்கும். அந்த மாதிரியான இடங்களிலே நீங்கள் உட்காராதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. வெயிலும் அந்த நிழலும் இருக்கக்கூடிய, இரண்டும் கலந்திருக்கக்கூடிய ஒரு இடத்திலே நீங்கள் அமல அமராதீர்கள், நீங்கள் ஓய்விற்காக வேண்டி உட்காராதீர்கள். ஏனென்றால் அது மஜ்லிஸ் ஷயாத்தீன், ஷைத்தானுடைய மஜ்லிஸ் என்றார்கள். ஏன் ஷைத்தானுடைய மஜ்லிஸ்? அது தேவையில்லாத உஷ்ணங்களை, தேவையில்லாத ஒரு விஷயங்களை அது ஏற்படுத்திவிடும். அந்த இடத்திலே அமர்வதன் மூலமாக தேவையில்லாத நோய்கள் உங்களை உட்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அது மாதிரியான இடங்களிலே இருக்காதீர்கள், முழுமையாக நிழல் உள்ள பகுதியிலே அமருங்கள் என்று காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ ரொம்ப வெயில் அடிக்கக்கூடிய, ரொம்ப உஷ்ணமாக இருக்கக்கூடிய நேரங்களிலே அதிகமாக வேலை செய்யாமல் இருக்க வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, தேவையில்லாம வெளியே செல்லக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய சிறுவர்கள், நிறைய வாலிபர்கள் லீவு டேஸ் வந்துருச்சுன்னா உடனே கிரிக்கெட் விளையாடுறதுக்கு, விளையாடக்கூடாதுன்னு சொல்லல, விளையாடலாம், மார்க்கத்திலே விளையாடுவதற்கு அனுமதி இருக்கின்றது. ஆனால் இந்த மாதிரியான வெயில் தருணத்திலே, வெயில் அடிக்கக்கூடிய இந்த கால நேரத்திலேயா விளையாடுவது? காலை நேரங்கள் இருக்கிறது, அல்லது மாலை நேரங்கள் இருக்கிறது, அல்லது இரவு நேரங்கள் இருக்கிறது, அந்த நேரத்திலே விளையாடலாமே. நிறைய பேரு அப்பதான் அந்த வெயில் டைம்ல தான் போய் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன், ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நிறைய பேர் கிளம்புவாங்க.
அப்போ ஃப்ரெண்டை பார்ப்பதற்கு, நண்பனை பார்ப்பதற்கு இந்த மார்க்கம் தடை சொல்லவில்லை. இந்த நேரத்திலே செல்ல வேண்டாம், வேற நேரங்களிலே அவர்களை நாம் பார்க்க வேண்டும். ஏன் இந்த நேரங்களிலே நாம் தேவையில்லாமல் வெளியே வந்தோம் என்றால் அது தேவையில்லாத பல விஷயங்களை நம்மிடத்திலே தந்துவிட்டு சென்றுவிடும். அதனால தேவையில்லாம எந்த ஒரு டிராவலிங்கோ எங்கேயும் போகாம இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இது மூன்றாவது விஷயம். நாலாவது, நம்முடைய ஃபுட் என்பது ரொம்ப ஹெவியா, ரொம்ப ஸ்பைசியா, ரொம்ப காரமான ஃபுட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மருத்துவ நிபுணர்களே சொல்றாங்க, அதிகமாக இந்த வெயில் காலத்துல ரொம்ப காரங்கள் நிறைஞ்ச ரொம்ப ரொம்ப ஃபுட்டுகளை எடுத்துக்கிறது என்பது அது நோய்களுக்கு வழிவகுத்து விடும். எனவே ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிடாமல் அழகா அளவான காரத்தோடு அழகான முறையிலே சாப்பிட்டால் இந்த வெயில் காலங்களிலேயும் சரி மற்ற காலங்களிலும் மிக ஏதுவாக இருக்கும். எனவே இந்த நான்கு விஷயங்கள், ஒன்றாவது காலத்தை திட்டக்கூடாது, இரண்டாவது கடினமான வேலைகளை வெயில் நேரத்தில் செய்யக்கூடாது. வெயில் வேலையே செய்யக்கூடாதுன்னு சொல்லிடாதீங்க, நான் அப்படி சொல்லல. வெயில் ரொம்ப அடிக்கக்கூடிய நேரத்துல கடுமையான வேலைகள் செய்யக்கூடாது. மூன்றாவது தேவையில்லாமல் வெளியே செல்லக்கூடாது. நாலாவது மிகவும் ஸ்பைசியாக மிகவும் காரமான உணவுகளை தவிர்த்திருக்க வேண்டும். இந்த நான்கு விஷயங்களையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் வாழ்க்கையிலே கொண்டு வருவானாக. மேலும் எல்லா விதமான பரக்காத்துகளையும் எல்லா விதமான நலவுகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் இந்த வெயிலினுடைய தீமையிலிருந்தும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளிலே நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.